எல்லோரும் இறைவனால் சோதிக்கப்படுவோம், எல்லா வழிகளிலும் சோதிக்கப்படுவோம், எல்லா சிரமங்களை கொண்டும் சோதிக்கப்படுவோம். ஆனால் எந்த சிரமத்திற்கு பிறகும் இன்பம் இல்லை, என்ற தோல்விக்கு பிறகும் வெற்றி இல்லை, என்ற கண்ணிய இழப்புக்கு பிறகும் கண்ணியம் இல்லை என்ற ஒரு சிந்தனையை எம்முடைய உள்ளத்திலிருந்து அகற்றிவிட வேண்டும். குர்ஆன் சொல்லுகிறது, எளிதான ஒரு வசனம், ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. இன்பத்தோடு சோதனையோடு தோல்வியோடு இன்பம் என்பதும் சேர்ந்திருக்கும், சிரமத்தோடு இன்பம் என்பதும் சேர்ந்திருக்கும். அல்லாஹ் இணைத்து சொல்கிறான், படைத்த இறைவன் இணைத்து சொல்கிறான், சிரமத்தோடு இன்பம் என்பது சேர்ந்து வரும். சிரமம் முடிந்தால் அடுத்து இன்பம் வரலாம், தோல்வி முடிந்தால் அடுத்து வெற்றி வரலாம், இழப்புகள் முடிந்தால் அதற்கு பிறகு பெறுதல் வரலாம். ஆனால் ஒன்றை இழந்துதான் ஒன்றை நீ பெற வேண்டும் என்றால் அதை இழந்துதான் ஆக வேண்டும். ஒரு கதவு மூடினால் தான் இன்னொரு கதவு திறக்கும் என்றால் அந்த கதவு அந்த கதவு மூடப்பட்டுதான் ஆக வேண்டும். ஒரு உறவு உன்னை விட்டு சென்று இன்னொரு உறவு வர வேண்டும் என்றால் அந்த உறவு உன்னை விட்டு சென்றுதான் ஆக வேண்டும். ஒரு செல்வத்தை இழந்து இன்னொரு செல்வம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அந்த செல்வத்தை நீ இழந்துதான் ஆக வேண்டும். இப்படி இந்த உலக வாழ்வில் இறைவன் அமைத்தது எல்லாம் எமக்கு நலவுக்காகத்தான். இதை அறியாத மனிதர்களாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறைவன் யார் அவன்? இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். ஏன் தோல்வியை கண்டு துவண்டு போகிறோம்? ஏன் ஏமாற்றத்தை கண்டு துவண்டு போகிறோம்? ஏன் இழப்புகளை கண்டு துவண்டு போகிறோம்? இந்த இழப்புகளை மீட்டு தரக்கூடிய சக்தி நம்மோடு இல்லையா? எல்லா பொருளின் மீதும் அவன் ஆற்றல் உள்ளவன். லா தஹ்சன், கவலை கொள்ளாதீர்கள். வாழ்வில் பிரச்சனை வந்தால் துவண்டு விடாதீர்கள். வாழ்வில் சிரமம் என்றால் அதை விட்டு ஓடி விடாதீர்கள். லா தஹ்சன் இயன்சுருக்குமுல்லாஹு ஃபலா காலிப லக்கும். படைத்த இறைவன் உங்களுக்கு உதவி செய்ய வந்தால் உலகம் உங்களை எதிர்க்கலாம். இந்த உலகம் உங்களுடைய வாழ்வை முடிக்க நினைக்கலாம். உங்களை அழிப்பதற்கான எல்லா சதிகளையும் செய்யலாம். ஆனால் படைத்த இறைவன் நினைத்து விட்டால், அவன் நாடிவிட்டால், அவன் முடிவு செய்து விட்டால், ஃபலா காலிப லக்கும், அதை எவராலும் மிகைக்க முடியாது. ஆனால் படைத்த இறைவன் உங்களை விட்டு நீங்கிவிட்டால், அவன் உங்களை புறக்கணித்து விட்டால், எப்போது புறக்கணிப்பான்? எப்போது நீங்குவான்? அப்படி புறக்கணித்து அவன் நீங்கிவிட்டால் அவனை தவிர வேறு யாரும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. லா தஹ்சன், கவலை கொள்ளாதீர்கள். இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் எம்மோடு இருக்கிறான். சொல்லுங்கள் இந்த வார்த்தையை. கவலை கொள்ளாதே, அல்லாஹ் எம்மோடு இருக்கிறான். முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் அபூபக்கரை பார்த்து, லா தஹ்சன் யா அபூபக்கர், அபூபக்கரை கவலை கொள்ளாதே, அல்லாஹ் எம்மோடு இருக்கிறான், படைத்த இறைவன் எம்மோடு இருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமூகம் சொன்னது, மூசாவை எங்களை கைவிட்டு விட்டீர்கள். கல்லா, அப்படி அல்ல, இன்ன மஇய ரப்பி, படைத்த இறைவன் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். கடல் பிளக்கப்பட்டது, குகை மூடப்பட்டது, அந்த நபிமார்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். அது போல்தான் இந்த வார்த்தையை உள்ளத்திலே சொல்லுங்கள், இறைவன் என்னோடு இருக்கிறான், அவன் என்னோடு இருக்கும் போது எதுவும் எனக்கு இழப்பில்லை, அவனை இழந்து விட்டால் எதுவும் எனக்கு செல்வமில்லை. அவன் என்னோடு இருக்கிறான். நோயா, லா தஹ்சன், கவலை கொள்ளாதே, அல்லாஹ் உன்னோடு இருக்கிறான். கவலையா, பிரச்சனைகளா, குடும்ப வாழ்விலா, செல்வத்திலா, வியாபாரத்திலா, ஒட்டுமொத்த உலகமும் உன்னை நெருக்குகிறதா? லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் எம்மோடு இருக்கிறான், படைத்த இறைவன் எம்மோடு இருக்கிறான். ஆனால் அவன் எப்போது எம்மை விட்டு நீங்குவான் தெரியுமா? நான் முயற்சி செய்கிறேன், சிரமம் ஏற்படுகிறது, தோல்வி ஏற்படுகிறது, பிரச்சனை ஏற்படுகிறது, நான் முயற்சி செய்கிறேன், முயன்று பார்க்கிறேன், ஆனால் மீண்டும் தோல்வியைத்தான் தழுவுகிறேன். ஏதோ என் வழியில் பிரச்சனை இருக்கிறது, என் வாழ்வில் பிரச்சனை இருக்கிறது என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு உங்களுடைய உள்ளத்திலே எழுந்தால் இதோ பதில். ஆம், நீ சோதிக்கப்படுவாய், சிரமத்திற்கு உள்ளாக்கப்படுவாய், தோல்வியின் விளிம்பிற்கே செல்லக்கூடிய நிலை ஏற்படும், உலகமெல்லாம் இருளால் சூழப்படும், வெளிச்சமே இல்லாமல் உன் வாழ்வை முடித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு சிந்தனை கூட ஏற்படும். எப்போது தெரியுமா? யாரின் உதவி நீங்கும் போது தெரியுமா? குர்ஆன் சொல்லுகிறது, وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا. குர்ஆனுடைய வேதம் அது, வார்த்தை அது. யார் இறை நினைவிலிருந்து நீங்குகிறாரோ, படைத்த இறைவனை மறந்து இந்த உலக வாழ்வில் வாழ ஆரம்பிக்கிறாரோ, மஈஷத்தன் தன்கா, நெருக்கடியான வாழ்வை இறைவன் அவருக்கு ஏற்படுத்துவான்.
நாலா புறமும் புறமும் சோதனைகளால் சூழப்படும், பிரச்சனைகளால் சூழப்படும். தப்பிப்பதற்கு வழிகளை தேடி தேடி அலைவான். ஆனால் மறந்து விட்டாயே அடியானே, யார் கதவை திறக்காமல் உலகமெல்லாம் உதவி செய்தாலும் திறக்க முடியாதோ, யார் உனக்கு உதவி செய்யாமல் உலகமெல்லாம் உதவி செய்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க முடியாதோ, அவனை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவன் என உனக்கு எப்படி உதவி செய்வான்? எப்படி உன் கதவை திறப்பான்? ஆனால் இந்த உலக வாழ்வில் மனிதர்களை எப்படி விடுவதில்லை படைத்த இறைவன். அவன் அவனை விட்டு நீங்கினாலும், அவனை மறந்து வாழ்ந்தாலும், அவனை புறக்கணித்து வாழ்ந்தாலும் அவனுக்கு தெரியும் இந்த அடிமையை என்னின் பக்கம் வர வைப்பதற்கு என்ன வழி என்று. எல்லா வழிகளிலும் ஓடி இனி அவனிடத்தில் சென்றால்தான் எனக்கு விடுதலை என்று சிந்தனையை ஏற்படுத்தி அவனுக்கு முன்னால் வந்து நிறுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவன் அறிந்தவன். குர்ஆன் சொல்லுகிறது, படைத்த இறைவன் சொல்லுகிறான், அவர்களை வேதனையை கொண்டு சூழ்வோம். சிறிய வேதனைகளை கொண்டு பெரிய வேதனை அவனை வந்தடைவதற்கு முன்னால், மரணத்திற்கு பின்னால் அவன் அனுபவிக்க இருக்கின்ற வேதனை அவனை வந்தடைவதற்கு முன்னால் அவன் பாவத்தின் காரணமாக, இறை மறதியின் காரணமாக படைத்த இறைவன் சிறிய சோதனைகளை கொண்டு வேதனைகளை கொண்டு அவனை பிடிப்பான். ஏன் பிடிக்கிறான்? லஅல்லஹும் யர்ஜிஊன், அவன் என்னின் பக்கம் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக. இந்த பூமியிலும் கடலிலும் குழப்பங்கள் பரவுகிறது. ஏன்? அவர்களுடைய கரங்கள் சம்பாதித்த பாவத்தால். மனிதா, நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால் செல்வத்தால், குடும்ப வாழ்வால், நோயால், அல்லது வேறு இந்த உலகத்திலே வரக்கூடிய எல்லா வழிகளாலும் நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால் நீ முதலாவது நினைக்க வேண்டிய ஒன்று, நான் சோதிக்கப்படுகிறேன், அதனுடைய காரணம் என்னை படைத்த இறைவனை மறந்து வாழ்வதாகத்தான் இருக்குமோ என்பதுதான். எனக்கு படிப்பில்லை, நான் சோதிக்கப்படுகிறேன், திறமை இல்லை, சோதிக்கப்படுகிறேன் என்று கிடையாது இந்த உலக வாழ்வில். படைத்த இறைவனுடைய மறதி சோதனையுடைய அடிப்படை காரணம். அவனுடைய கட்டளைகளை மீறுதல், பாவங்கள் செய்தல் அவனுடைய சோதனைக்கு அடிப்படை காரணம். இறைவன் சொல்கிறான், அவன் சம்பாதித்த பாவத்தினுடைய தண்டனையை கொஞ்சம் அவனுக்கு சுவைக்க கொடுக்கிறான் இறைவன். ஏன்? மீண்டும் அவன் இறைவனின் பக்கம் வர வேண்டும் என்பதற்காக.
திரும்பி வந்து அவனுக்கு முன்னால் பணிந்தால் அந்த சோதனையில் இருந்து விலக்குவதற்கு அவன் வழிகளை ஏற்படுத்துவான். ஏன்? அவன் நாடினால் இந்த உலகத்தில் உள்ள எல்லா சங்கடிகளும் அறுபட்டு போகும், எல்லா சூழ்ச்சிகளும் மறைந்து போகும். அதைத்தான் அத்துணை நபிமார்களுடைய வாழ்வும் நமக்கு பாடமாக கொடுக்கிறது. அப்படி ஒரு வேளை அந்த அடியான் சோதனையை உணர்ந்து பாவத்தை உணர்ந்து படைத்த இறைவனுக்கு முன்னால் வந்துவிட்டால் அவன் அவனை இறைவன் அணைத்துக் கொள்வதை போன்று இந்த உலகத்தில் யாரும் அணைத்துக் கொள்ள முடியாது. நீ நடந்து வா, நான் ஓடி வருகிறேன். நீ நடந்து வா, என்னின் பக்கம் வா, இறைவா நான் சோதிக்கப்படுகிறேன், விடுதலையை கொடு, நான் உன்னை நோக்கி வருகிறேன். முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு அடியான் படைத்த இறைவனின் பக்கம் திரும்பி வரும்போது படைத்த இறைவன் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறான். ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, பாவங்கள் படைத்த இறைவனை விட்டு நம்மை தூரமாக்குகிறது. குற்றங்கள் படைத்த இறைவனை விட்டு நம்மை தூரமாக்குகிறது. அதிலிருந்து மீண்டு அவன் வரும்போது படைத்த இறைவன் மகிழ்ச்சி அடைகிறான். எப்படி தெரியுமா? தூதர் ஒரு அழகிய உதாரணத்தை சொன்னார்கள். ஒருவன் பாலைவனத்திலே தன்னுடைய வாகனத்தோடும் உணவோடும் பயணம் செய்கிறான். களைப்பில் அந்த வாகனத்தை நிறுத்தி கொஞ்சம் உறங்குகிறான். விழித்து பார்க்கிறான், அவனுடைய வாகனமும் இல்லை, அவனுடைய உணவும் இல்லை. பாலைவனத்தில் எங்கே செல்வதென்று தப்பிக்க முடியாமல் அங்கும் இங்கும் ஓடுகிறான். அவ்வளவுதான், என்னுடைய வாழ்நாள் முடிந்து விட்டது என்று மறுபடியும் மயக்கமடைகிறான். மறுபடியும் எழுந்து பார்க்கிறான், அவனுக்கு முன்னால் உணவும் அவனுக்கு முன்னால் அவனுடைய வாகனமும் இருக்கிறது. ஆஹா, போன உயிர் கிடைத்து விட்டதே என்ற மகிழ்ச்சியில் படைத்த இறைவனை பார்த்து சொல்லுகிறான், இறைவா நீ என் அடிமை, நான் உன் இறைவன் என்று. நபி சொன்னார்கள், அவன் உண்மையில் அதை சொல்லவில்லை, அவன் மகிழ்ச்சியின் ஆனந்தத்தில் சென்று என்ன வார்த்தை பேசுகிறோம் படைத்த இறைவனுக்கு முன்னால் என்று அறியாமல் அவன் பேசிவிடுகிறான். இவன் எப்படி தொலைத்த உணவும் தொலைத்த வாகனமும் கிடைத்தால் மகிழ்ச்சி அடைகிறானோ அது போன்று தன்னை விட்டு நீங்கி பாவத்தில் சென்ற அடியான் தன்னை நோக்கி தன் பாவத்தை உணர்ந்து தன்னை நோக்கி வரும்போது படைத்த இறைவன் இவன் அடையக்கூடிய அந்த தொலைத்த உணவையும் வாகனத்தையும் பெறக்கூடியவன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட மகிழ்ச்சி அடைகிறான். இதோ இருக்கிறது நம்முடைய பிரச்சனைகளின் தீர்வு, இதோ இருக்கிறது எம்முடைய சோதனைகளின் தீர்வு, இதோ இருக்கிறது எம்முடைய சூழ்ச்சிகளின் தீர்வு, இதோ இருக்கிறது எம்முடைய இழப்புகளின் தீர்வு. இதை ஒருவன் பெற்றுவிட்டால் அவனுக்கு பிறகு எது இழந்தாலும் இழப்பாக அவன் கருத மாட்டான். ஆனால் ஒருவன் இந்த தீர்வை இழந்து விட்டால் படைத்த இறைவனை விட்டு நீங்கி சோதிக்கப்பட்டதற்கு பிறகும் அவனுக்கு முன்னால் பணியவில்லை என்றால் அவன் அவகாசத்தை நீட்டிக்கொண்டே போவான் வாழ்வு முடியும் வரை. அந்த அவகாசம் முடிந்து விட்டால் அவ்வளவுதான். அதற்கு பிறகு அவனுக்கு வரக்கூடிய சோதனையை யாரும் நீக்க முடியாது.